ஆ, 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 பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
ஏமாமா இந்த மூணு மொழி கொள்கையை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
என்ன வருமே? எனக்கு எந்த
டேய், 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 இருடா.
மாமா.
ஆ வருமே. ஏய் மாப்பிள.
மாமா இல்லையா? ஒண்ணுல மாமா, இந்த ராவட்டு பையன் இருக்கான்ல.
ஆமா, அந்த போறேன் வருமே.
அவன் தாத்தா இறந்தப்ப நான் போகல, அவசரமா என் ஆளு கூப்பிட்டுச்சுன்னு வெளியே போயிட்டேன். போயிட்டு வரும்போது அவன் பார்த்து விட்டான். மூஞ்சி முழிக்கவே சங்கட்டம்.
டேய், போன வாரம் எங்க தாத்தா இறந்த அன்னைக்கு எங்கடா போன? மாமா, எங்க தாத்தா கேதத்துக்கு வரல மாமா.
எங்கடா போன?
அதான் சொன்னேன், ஹாஸ்பிட்டல் போனேன் மாப்பிள்ள.
ஆஸ்பத்திரிக்கு போனியா? ஆஸ்பத்திரிக்கு பிள்ளையோட போறியா நீ? டேய், உங்க தாத்தா இறந்ததுக்கு நீர்மாலையில இருந்து செம்பு தண்ணி வச்சு அழுகிற வரைக்கும் உங்க வீட்டுல மாமா இருந்து முன்னாடி நின்னு நடத்தி வச்சேன். ஏண்டா ஒரு நல்லதுக்கு வரல, கெட்டதுக்கு வந்து நிக்க வேணாமாடா?
புரியுது மாப்பிள்ள, தெரியும் மாப்பிள்ள.
என்னடா பழக்க வழக்கம் பழகுறியா? மூஞ்சிலே முடிச்சிடாரா.
ஏ மாப்பிள்ள, உன் தாத்தா கேதத்துக்கு வரலன்னு அதை வச்சு என்னை முடிவு பண்ணிடுறாங்க. நான் யாருன்னு அதுக்கு வரலன்னு என்னடா உன் கேதத்துக்கு முன்னாடி போட்டான். உன் காலையில மாமியா காட்டாட்டி பண்ண சத்தியப்படா.
எங்கேயோ போயிட்டடா நீ.
அட நான் என்ன பேரளவு பாவம் என்ன?
என்ன மச்சான் ரொம்ப ரகசியமா கூட்டு போற?
வா மச்சான், பெரிய சர்ப்ரைஸ்
என்னடா
பாரு.
என்னடா அது?
ஹாப்பி பர்த்டே மச்சான், எல்லாம் உனக்காக தான்டா.
எனக்கா?
ஆமா.
இனிமே யாருக்கு வேணும் இந்த வண்டி? என்ன மாப்பிள்ள திடீர்னு வண்டி இண்டிலா?
எல்லாம் உனக்கு தான் மாப்பிள்ள.
எங்க அப்பா கூட எனக்கு வண்டி வாங்கி தரலடா.
லவ் யூடா, லவ் யூடா.
என் உயிர் நண்பன்டா நீ.
புடி மாப்பிள்ள, உனக்கு தான்
நண்பன்டா. இந்த வண்டி டாக்குமெண்டா?
இந்த வண்டி டாக்குமெண்ட் தான்.
என்ன மாப்பிள்ள வண்டி நோ காஸ்ட் இஎம்ஐன்னு போட்டிருக்கு?
ஆமா, நோ காஸ்ட் இஎம்ஐ தான்.
முன்பணம் எம்புடு கட்டி எடுத்துட்டு வந்த?
முன்பணமா? அதுலதான் போட்டிருக்கல மாப்பிள்ள நோ காஸ்ட் இஎம்ஐன்னு. நீ தான் இனிமே மாசம் மாசம் டியூ கட்டணும். அதை விடு, யார் பேர்ல எடுத்துட்டு வந்திருக்கேன்னு பாரு. தீபக்நாத் என் நண்பன், உன் பேர்ல எழுதிருக்கேன் உன்னோட ப்ரூஃபை வச்சு.
மாசம் மாசம் டியூ எவ்வளோ?
டியூவா மாப்பிள்ள? ரொம்ப நான் ஒண்ணும் இல்லையா, ஒன்பதாயிரத்தி எழுநூறு ரூபா. ரொம்ப கம்மி.
டேய், என் சம்பளமே எட்டாயிரம் ரூபா தான்டா.
அதுக்கு நான் என்ன பண்றது? விடு மாப்பிள்ள, என்னால முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட்.
ஏய் மாப்பிள்ள, அங்க வாச்சியா கிறிஸ்மஸ் தாத்தா?
ஆமா.
வாடா போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறோம்.
ஏன்டா ஓட்டுக்கிட்டு?
ஏய், பவர்ஃபுல்லானவர்ரா, என்ன கேட்டாலும் கொடுப்பாரு. இப்படித்தான் போன வருஷம் எனக்கும் ஆள் சந்திராவுக்கும் ஒரே பிரச்சனையா இருந்துச்சு.
ஆமா.
நான் போய் அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இனிமே எங்க லவ்வுக்கு இடையூறு வரக்கூடாதுன்னு சொன்னேன்.
சரி.
அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்க கூட உன் ஆள் ஜெனிஃபருக்கும் உனக்கு உங்க அப்பாவுக்கு ஏதோ பிரச்சனை போய்கிட்டு இருக்குன்னு சொன்னீல.
ஆமா.
போய் அவர் காலில் விழுந்து நீ முறையிட்டு வா, தீர்ந்து தீர்ந்து போதா இல்லையான்னு மட்டும் பாரு.
சரி வா மாப்பிள்ள, போவோம்.
போடா வாடா.
ஆசீர்வாதம் வாங்க.
சாண்டா தாத்தா, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க தாத்தா. சாண்டா தாத்தா, எல்லாரும் சொல்லுவாங்க சாண்டா தாத்தாட்ட எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டாரு, எதுனாலும் கொடுப்பாரு அப்படின்னு. நான் அதெல்லாம் எதுவுமே பெருசா கேட்கல தாத்தா. ஒரே ஒரு சின்ன உதவி மட்டும் தாத்தா. ஒண்ணும் இல்லை தாத்தா, நான் வந்து ஜெனிஃபர் ஜெனிஃபர்னு ஒரு பிள்ளைய லவ் பண்றேன் தாத்தா. அந்த பிள்ளை இல்லைன்னா நான் வாழவே முடியாது தாத்தா. நான் அதை வீட்டுல சொல்லலான்னு பார்த்தா எங்க அப்பங்காரன் என்னை அடிச்சு கொன்றுவான் தாத்தா. இப்ப எனக்கு காதலுக்கு முட்டுக்கட்டை அடிக்கிறது எங்க அப்பன் தான் தாத்தா. எங்க அப்பா எங்கிட்ட தான் ஸ்கூட்டில கண்ணாடியை போட்டுக்கிட்டு ஒரு வழுக்கு மண்டை ஒருத்தன் ஸ்கூட்டில தெரியுமா, அவனை நீங்க ஓட்டுவீல்ல மானு வண்டி அதை வச்சு ஒரே ஏத்தா தலையில ஏத்து கொன்றுங்க தாத்தா. எனக்கு வேணாம் தாத்தா, எனக்கு அப்பனே இல்ல தாத்தா. நீங்க தான் தாத்தா என் காதலுக்கு உறுதுணையா இருந்து உதவி பண்ணணும் சாண்டா தாத்தா. அப்பா
சாம்பார் ஆப்பு எனக்கு.
மாப்பிள, என்ன இங்க வந்து நின்னுட்ட?
ஒரு நாலு பேர் சேர்ந்த ஒரு ஆள் அடிச்சு விட்டாங்கடா.
யாரு அடிச்சா? எதுக்குடா அவனை அடிச்சா? என்னடா பிரச்சனை?
நடந்தா நடந்துருச்சு, விட்டுரு மாப்பிள.
அதெல்லாம் பேச முடிஞ்சா முடிஞ்சு போச்சு, அதெல்லாம் பேச. நான் இருக்கும்போது எப்படி அடிக்க போச்சு?
நீ இல்லாதனால மாப்பிள அடிச்சு விட்டாங்க.
நான் இல்ல, நான் செத்தாவா போயிட்டேன். நான் எவன்டா அவன்? ஆளா தெரியும்ல, நேர்ல வா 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 போய் அடிப்போம்.
ஏய் விடுறான்னு சொன்னா கேட்க மாட்டியா நீ?
மாப்பிள டேய், நம்பரா வச்சிருக்கியா இல்லையாடா?
போன் தரேன், போன் அடிச்சு.
அர்ரா அர்ரா நீ அர்ரா இன்னைக்கு அர்ரா. ஹலோ, நான் தீபக் ஃப்ரெண்டு பேசுறேன்டா. ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி அவன் நாலு பேர் சேர்ந்து அடிச்சிருக்கிய, நீ எல்லாம் ஆம்பளையாடா?
ஏய், நீ யாரு பேசுறது?
உன்னதான் நான் யார்? நான் அவன் ஃப்ரெண்டு பேசுறேன்டா. கேட்க ஆள் நினைச்சிட்டு இருக்கியா? நான் இருக்கேன்டா, அவனோட உயிர் நண்பன் நான் இருக்கேன்டா.
ஏய், நீ யாரா பேசுறது?
திருமலை மையம் ஆனந்தராசு. ஆனந்தராசுன்னு பேரை சொன்னாலே பாம்பனை நடுங்குமுடா. நீ எங்கடா இருக்க? நான் வரேன்டா, நேர்ல வரேன்டா.
ஏய், வைடா, அங்காண்டா வந்துக்கிறேன்.
வரியா? வா வாடா வாடா, நல்ல ஆம்பளை நீ, வா வா அடிச்சுக்கிறோம் வா, ஒத்த கொத்த அடிச்சுக்கிறோம் வா.
வந்து பாத்துக்குவோம்.
பாலத்துக்கு கீழே நிக்கிறேன்டா, பாம்பன் பாலத்துக்கு கீழே.
இந்த வரேன்டா, வைடா வைடா.
ஏய் வாடா வாடா. புடி மாப்பிள.
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
ஏன் பெரிய புடிங்கிறானாடா? என்ன சண்டை, என்ன பிரச்சனை முதல்ல அதை சொல்லு.
நாலு நாளைக்கு முன்னாடி நியூ இயர் மாப்பிள.
ஆமா, நீ வேறு.
நான் கொஞ்சம் கரண்டா இருந்தேன். அணுகுண்ட பகுதி போலீஸ் ஸ்டேஷன்ல போட்டேன்.
போ போலீஸ் ஸ்டேஷன்ல போட்டியா?
ஆகா வச்சாடா ஆப்பு.
மாப்பிள அதெல்லாம் எதுவுமே சொல்லல.
நாலு நாள் கஸ்டடி எடுத்து அடி வெள்ளு வெள்ளு வெளுத்து.
அப்ப நான் இப்ப போன்ல பேசுறது யாருடா?
நம்ம ஒரு இன்ஸ்பெக்டர்.
இது இன்ஸ்பெக்டரா?
ஏய் மாப்பிள செல்லமுத்து.
மாப்பிள சொல்லல.
ஏய் ஆல் பால் லக்கி பால் லக்கி நம்பர் ஒன். என்ன மாப்பிள எப்படிடா இருக்க? எப்ப வந்த வெளிநாட்டுல இருந்து?
நல்லா இருக்கு மாப்பிள. நேத்து தான்டா வந்தேனா.
உட்கார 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 உட்கார.
இருக்கிற
என்ன மாப்பிள பேக்கல?
உனக்காண்டி தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். Perfume, chocolates and nuts and etcetera etcetera இருக்கு மாப்பிள. எல்லாமே உனக்காக தான்.
என்ன மாப்பிள இங்கிலீஷ்லாம் கொடூரமா பேசிக்கிட்டு இருக்க?
அங்க பேசி பழகிருச்சு மாப்பிள அப்படியே.
என்ன அப்புறம் என்ன உங்க வெளிநாட்டு எலக்ட்ரிஷியன் வேலை எப்படி போய்கிட்டு இருக்கு?
ஏல அதெல்லாம் வேலையெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மாப்பிள. அதெல்லாம் பயங்கரமா போய்கிட்டு இருக்கு. நான் பாக்குற வேலையை பார்த்து அரபா போய் மிரண்டு போய் என்னை ப்ரொமோட் பண்ணியிருக்காரு மாப்பிள.
என்னவா ப்ரமோட் பண்ணிருக்காங்க?
நான் வந்து இப்ப சீஃப் மெக்கானிக் மாப்பிள. அதுவும் இங்க இல்ல, துபாயில வேலை இல்ல, யூஎஸ்ஏ, அமெரிக்கா, அமெரிக்கால வேலை. அதான் ஜஸ்ட் டூ மந்த்ஸ் லீவுக்கு வந்திருக்கேன் மாப்பிள. தென் அதை முடிச்சுட்டு நேரா யூஎஸ்ஏல போய் ஜாயின் பண்றதா மாப்பிள.
ரெண்டு நிமிஷம் இருந்துக்க, நான் போய் ரோஸ் மில்க் வாங்கிட்டு வந்துடுறேன் உனக்கு.
என்ன மாப்பிள? மாப்பிள ஃபேன் மட்டும் கொஞ்சம் போட்டு விட்டு போவேன்.
ஆ சொல்லு மாப்பிள. ஃபேன் ஓடாது, அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கவே, நான் போய் உனக்கு கூலிங்கா வாங்கிட்டு வந்துடுறேன் ரோஸ் மில்க்கு.
ஆ சரி மாப்பிள.
A few moments later.
டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க?
மாப்ள, இந்த ஃபேன் ஓடலன்னு சொன்னீங்க மாப்ள, அதான் இருக்கிறதோட வேலை பார்த்துருவோமேன்னு தான்.
நீ வேலை பார்த்தாலும் ஓடாதடா.
ஏன் மாப்ள?
இன்னைக்கு சடவுன் மூதேவி, அதனாலதான் ஓடல.
சடவுனா?
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
தம்பி யாரு?
என்ன என்ன ஏன் பிரச்சனையா?
இல்ல இல்ல, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, அதான் கேட்டேன்.
இல்ல இல்ல, என்னைய பார்த்திருக்க முடியாது, நான் வெளியூர்காரன்.
வெளியூர்னா?
சிவகங்கை.
சிவகங்கையா? சிவகங்கையில எந்த ஏரியா?
சிவகங்கையில மதகுப்பட்டி.
மதகுப்பட்டியா? மதகுப்பட்டியில ஆறு மேண்டா நீ?
மதகுப்பட்டியில கண்ணம்மையன்.
கண்ணம்மையா? எங்க அண்ணன் மேடா நீ? ஆல்ரெடி துரும்பா இழைச்சிட்டியடா, அப்படியே உங்க அப்பன மாதிரி இருக்கியடா.
எங்க அப்பா வெள்ளையா குண்டால இருப்பாரு.
இல்ல இல்ல, அப்பா குண்டா இருப்பா. அப்ப இளவட்டத்துல இப்படிதான்டா இருந்தா, அப்படியே உன்னை உரிச்சு வச்ச மாதிரி இருக்குடா.
சரிண்ணே.
அண்ணன் சொல்லாத சித்தப்பான்னு சொல்லு.
சரி சித்தப்பா.
சரி, என்ன கையையே தட்டிக்கிட்டு இருந்தேனே, எதுவும் கணேசனேஸ் போடுவியா?
இல்ல, அப்பெல்லாம் இல்லையா.
ஏ சும்மா சொல்லியா, நான் தான் பின்னாடி இருந்து பார்த்தேன் கையை தட்டினத. எடு சித்தப்பா கணேச குடியா.
அட வெக்கம் கட்டுவீங்களா?
எனக்கே மூணு ஓட்டுக்கு தான் இருக்கு.
மூணு ஓட்டுக்கு இருக்கு இல்லையா? ஒரு ஓட்டுக்கு தான்.
இதுக்கு தான் இவ்வளவு பொலி பணிஞ்சியா? வந்து நேரடியா கேட்க வேண்டியதானா இதான் வேணும்னு. சித்தப்பா பெரியப்பா மாமா மச்சான்.
எவ்வளவு மானம் கட்டு.
ஏன் தம்பி ஒரு நாளைக்கு பத்து பதினஞ்சு டீ குடிக்கிற, எப்படி செரிமானம் ஆகுது?
ஜீரணம் ஆகிறதுக்கு தானே டீயே குடிக்கிறது. அதுவும் இந்த மழை காலத்துலலாம் டீ குடிக்கலன்னு வச்சுக்கோங்க, உயிர் வாழ முடியாது பாவா. இதா அதை பாரு, ஆக டப்பிலி. ஆனா இந்த மழையில யாருக்கு ஜூஸ் ஆத்திக்கிட்டு இருக்கேன்? பாவா ஒரு ஐஸ் இல்லாம அத்தி ஜூஸ் போடுங்க. அடிக்கிற வெயிலுக்கு ஜூஸ் குடிச்சாதான் உயிர் வாழ முடியும் போல பாவா. சரி, வெயில் கொள்ளுது. ஸ்டார் ஒன்று விடு.
ஸ்ட்ராவா?
ஆ, உறிஞ்சு குடிப்போம்ல. மறைச்சுக்கிட்டே இருக்கான். ஏன் பாவா அவனை பாருவேன், ஆள் இல்லாத கடையில டப்பிலி போய் டீ ஆத்திக்கிட்டு இருக்கேன்.
ம்,
இந்த வெயிலுக்கு எவனா டீ குடிப்பானா சொல்லு? பாக்குறான், முறைச்சு பாக்குறான் பாரு. பாரு அண்ணே, பாரு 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 பாரு.
ஏன் உங்களை இப்படி பாக்குறாப்புல?
இங்க ஜூஸ் குடிக்க வந்தோம்ல, அதான் அவன் கடைக்கு போலேன்னு சொல்லிட்டு முடுக்கிக்கிட்டு திரியிறாங்க. அன்னைக்கு டீன்னு சொல்லி ஒன்று போட்டு கொடுத்தான். என்னன்னு பார்த்தா மூக்குப்பொடியை போட்டிருக்கேன். இது யார் சொல்றா? என் டாக்டர் கன்சல்ட் பண்றாரு. பாவா சாப்பிடுங்க, அத்தி ஜூஸ் சாப்பிடுங்க.
இல்ல வேணாம். அண்ணே, ஒரு மாதுளை ஜூஸ்.
மாதுளையா? பால் பாக்கெட் முடிஞ்சு வச்சு. ஏய் அண்ணே, ஒரு பால் பாக்கெட் கொடுத்து விடு.
என்னடா பாவா, நீ என்ன அவன் கடையில பால் வாங்கிட்டு இருக்க? அவன் தண்ணி எல்லாம் கலந்து கொடுப்பான்.
பாவா, இந்த கடை அந்த கடை எல்லாம் நம்ம கடை. அவன் அண்ணன் தான்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.